என்ன சர்ப்ரைஸ்னா இதில் இந்த இதில் ஒரு கிஃப்ட் இருக்குது. ஸோ அந்த பசங்களுக்கு சர்ப்ரைஸு. இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா இது வந்து உங்களுக்கே சர்ப்ரைஸ், இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
நான் ஒன்று கேட்கணும் உங்ககிட்ட.
சொல்லுப்பா.
இது சில்வர் பட்டன் உங்ககிட்ட இருக்குதா? இதோ
இருக்குதுப்பா. நான் வீடியோஸ்லாம் பார்க்குறியா?
டெய்லியும் பார்க்கறேண்ணா.
அப்படியா?
இது கொஞ்சம் திலீப் ஆஃபீஸியல்.
சேனல் பேர் என்ன சொல்லு பார்க்கலாம். ஹலோ காய்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் டிபி. ஸோ இப்போ என்ன எதுக்காக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, ஸோ தம்பிங்கெல்லாம் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக நம்ம கடைக்கு ஃப்ரேம் போடுறது தான் வந்தாங்க. நம்மளுடைய அப்படி இங்கே காட்டு, நம்மளுடைய சேனல் சில்வர் ப்ளே பட்டன் பார்த்துட்டு இந்த மாதிரி இது உங்ககிட்ட இருக்குங்களான்ற மாதிரிலாம் கேட்டு ஜாலியாக ஃபன் பண்ணி பேசியிருந்தாங்க. ஸோ நம்மளும் வந்து ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம். ஸோ இவங்களுக்காக நாளைக்கா நான் வந்து வீட்டிலேருந்து நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணி வாங்கின அந்த சில்வர் ப்ளே பட்டன் நாளைக்கு எடுத்து வந்து பசங்க கையால் பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. பசங்க பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ண போகிறாங்க. ஸோ பாருங்க. என்னப்பா ஃப்ரேம் பண்ணுமா?
ஆ ஆண்ணா, ஏன்டா பயப்படுறீங்க? அண்ணன் வரான்ல.
சரி, எந்த ஏரியா நீங்கெல்லாம்?
காளியம்பட்டிண்ணா.
என்ன படிக்கிறீங்க?
டென்த்து ஸ்டாண்டர்ட், நைன்த்து ஸ்டாண்டர்ட், இவன் டென்த்து ஸ்டாண்டர்ட்.
உன் பேர் என்னப்பா? எம் எம் சுதாகர்.
சுதாகர்.
உன் பேர் தம்பி?
மோனிஷ்.
உன் பேரா? நல்லா படிக்கிறீங்களா எல்லாரும்?
ஆ படிக்கணும் படிக்கணும்.
சரி, ஓகே. ப்ளே பட்டன் நாளைக்கு எடுத்துகிட்டு வரேன்.
ஆ ஓகேண்ணா.
நாளைக்கு வரீங்களா? எதிர் எதிர் சரி, ஓகே ஓகே.
ஆ வந்துடும்ண்ணா. டிபி ஆக்டிங்கை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆ சூப்பரா. ஸோ மக்களே, நம்ம வந்து சில்வர் ப்ளே பட்டனை வந்து எடுக்கிறதுக்கு வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இதுதான் அது. ஸோ மக்களே வாங்க கிளம்புவோம். ஸோ மக்களே, நெக்ஸ்ட் டே வந்துச்சு. அதுக்குள்ளே எப்படி போச்சுன்னே தெரில நாள். ஸோ எனிவே வந்து பசங்க வந்து இன்றைக்கி அவங்க கொடுத்த ஆர்டர் வாங்கிறதுக்கு கடைக்கு வருவாங்க. ப்ளே பட்டனும் எடுத்து வந்து வச்சாச்சு, ஷாப் உள்ளதாக இருக்குது. ஸோ என்ன சர்ப்ரைஸ்னால் இதில் இந்த இதில் ஒரு கிஃப்ட் இருக்குது. ஸோ அந்த பசங்களுக்கு சர்ப்ரைஸு. இன்னொரு ட்விஸ்ட் என்னென்னா இது வந்து உங்களுக்கே சர்ப்ரைஸ், இதில் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ப்ளஸ் வந்து அவனுக்கு வந்து கேட்டதுமே வந்து YouTube channel silver play button வந்து இருக்கான் அவங்கக்கிட்ட தொட்டு பார்க்கணுன்னாங்களா, எனக்கே ஒரு மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. ஸோ நம்ம வந்து ஹண்ட்ரட் கே வரத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம். ஸோ அது இல்லாமல் வந்து அது நமக்கு வருமா வருமான்ற மாதிரி இருக்கும். ஸோ அந்த பசங்களுக்கு வந்து ஒரு ஜாலி, எப்படி சொல்கிறதுனா, ப்ளே பட்டன் தொட்டு பார்க்கணும் ஆசையாக இருக்குண்ணான்னு சொல்லிட்டு சொன்னாங்களே, அந்த ஆசையை நான் நிறைவேற்றுற மாதிரி எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அது இல்லாமல் வந்து அந்த பசங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு கிஃப்ட் ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. ஓகே, கூப்பிடலாம் பசங்களை. ஓகே, வா தம்பி, வா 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 வா.
ம் இந்தா தொட்டு பாருங்க, எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா.
இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து அவங்க தான். பார்த்துட்டு இருக்காங்களா மக்கள்? ஸோ thank you மக்களே. எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்கு,
அங்கே வீடியோவில் பார்த்து சொல்லு.
நல்லா இருக்கு.
ஓகே, ஓகேவா? இதை வாங்கிக்கிங்க, உங்களுக்கு தான் இது.
எங்களுக்கா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எங்களுக்கா? எங்களுக்கா? எங்களுக்கு என்னண்ணா பண்ணீங்க?
சும்மா பாரு, பிரிச்சு பாரு,
தெரியுமா?
பிரிச்சு பாரு, பிரிச்சு பாரு.
பிரிக்கிறோம் பாருங்க. என்ன இருக்குது?
அவங்க ஆசையே அவங்களே நிறைவேத்திக்கிட்டா என்ன கேட்க இருக்க போது? மத்தவங்க ஆசையை நிறைவேத்துறது தானே கிக்கே. இல்ல அங்கிள்.
மேல இருக்குது.
ஓகே, எப்படா இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா photo? Okay, right. So thank you மக்களே. ஸோ பசங்களும் செம்ம ஹாப்பி ஆயிட்டாங்க. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. என்னடா இப்போயே வந்து கிவ் அவே கொடுத்துருன்னு நினைக்காதீங்க. ஸோ இது நம்ம தம்பிகளுக்காக ஒரு சின்ன ஒரு கிஃப்ட்டு. ஸோ கிவ் அவே வந்து இன்னும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ வெயிட் பண்ணி பாருங்கள். Thank you, bye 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 சொல்லிடுங்க எல்லாரும். உங்களை உங்களுக்கு ஹாப்பியா?
ஹாப்பி ஹாப்பி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? நல்லா படிக்கணும், ஓகே? அப்பா அம்மா பேரை காப்பாற்றணும், ஓகேவா?